எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தமிழ் வினாவிடை பகுதியில் வந்து எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதல் வந்து பார்க்கலாம். நீங்கள் எல்லாமே வந்து படிச்சிருப்பீங்க. குரூப் 4 வந்து எக்ஸாம் ஞாயிற்றுக்கிழமை வருது. எல்லாம் கம்ப்ளீட்டாக படித்து முடிச்சிருப்பீங்க. இது வந்து உங்கள் ரிவிஷன் விடுறதுக்கான ஒரு பர்பஸ்க்காக மட்டும்தான் வந்து இப்போ அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். தொடர்ச்சியாக பார்க்கலாம். அடி அப்படிங்கிறது முடி, அடினா முடி. அகப்பொருள், அகப்பொருள் எதிர்ச்சொல் வந்து புறப்பொருள், அகப்பொருள் வந்து புறப்பொருள். அமைதி எதிர்ச்சொல் வந்து குழப்பம், அமைதி குழப்பம். அணைத்தல் எதிர்ச்சொல் வந்து ஏற்றல், அணைத்தல் ஏற்றல். அடுத்து அழுக்காற்று எதிர்ச்சொல் வந்து அழுக்காற்றாமை, அழுக்காற்று அழுக்காற்றாமை. அங்கு எதிர்ச்சொல் வந்து இங்கு, அங்கு எதிர்ச்சொல் வந்து இங்கு. அழிதல் எதிர்ச்சொல் வந்து வாழ்தல், அழிதல் வாழ்தல். அருகு எதிர்ச்சொல் வந்து பெருகு, அருகு பெருகு. அறம் எதிர்ச்சொல் வந்து மரம், அறம் மரம். அண்மை எதிர்ச்சொல் வந்து சேய்மை, அண்மை சேய்மை. ஆடு எதிர்ச்சொல் வந்து மகடு, ஆடு மகடு. ஆதி எதிர்ச்சொல் வந்து அந்தம், ஆதி அந்தம். ஆழ எதிர்ச்சொல் வந்து மிதப்ப, ஆழ மிதப்ப. ஆரம்பம் எதிர்ச்சொல் வந்து முடிவு, ஆரம்பம் முடிவு. ஆண்டான் எதிர்ச்சொல் வந்து அடிமை, ஆண்டான் அடிமை. இனிய எதிர்ச்சொல் வந்து இன்னா, இனிய இன்னா. இகழ்தல் எதிர்ச்சொல் வந்து புகழ்தல், இகழ்தல் புகழ்தல். இளையோர் எதிர்ச்சொல் வந்து முதியோர், இளையோர் முதியோர். இணைந்து எதிர்ச்சொல் வந்து பிரிந்து, இணைந்து பிரிந்து. இம்மை எதிர்ச்சொல் வந்து மறுமை, இம்மை மறுமை. இரத்தல் எதிர்ச்சொல் வந்து ஈதல், இரத்தல் ஈதல். இரவலர் எதிர்ச்சொல் வந்து புரவலர், இரவலர் புரவலர். லாபம் எதிர்ச்சொல் வந்து நட்டம், லாபம் நட்டம். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் உள்ள எதிர்ச்சொல் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நீங்கள் ரிவிஷன் வரும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு 4 கொஸ்டினாட்ட ஆன்சர் கரெக்டாக எழுதுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உயர்வு தாழ்வு, உயர்வு எதிர்ச்சொல் வந்து தாழ்வு. உருவம் எதிர்ச்சொல் வந்து அருவம். உறவு எதிர்ச்சொல் வந்து அயல், உறவு அயல். ஊடல் எதிர்ச்சொல் வந்து கூடல், ஊடல் கூடல். ஏகுவீர் எதிர்ச்சொல் வந்து வருவீர், ஏகுவீர் வருவீர். ஒடுங்கி எதிர்ச்சொல் வந்து நிமிர்ந்து, ஒடுங்கி நிமிர்ந்து. ஓங்கியது எதிர்ச்சொல் வந்து தாழ்ந்தது, ஓங்கியது தாழ்ந்தது. ஓங்கல் எதிர்ச்சொல் வந்து ஒடுங்கல், ஓங்கல் எதிர்ச்சொல் வந்து ஒடுங்கல்.
கனவு எதிர்ச்சொல் வந்து நனவு, கனவு நனவு. கஞ்சம் எதிர்ச்சொல் வந்து தாராளம், கஞ்சம் தாராளம். கொடுக்கல் எதிர்ச்சொல் வந்து வாங்கல், கொடுக்கல் வாங்கல். கொஞ்சம் எதிர்ச்சொல் வந்து மிகுதி, கொஞ்சம் மிகுதி. குன்றுதல் எதிர்ச்சொல் வந்து நிறைதல், குன்றுதல் நிறைதல். குணம் எதிர்ச்சொல் வந்து குற்றம், குணம் குற்றம். கேண்மை எதிர்ச்சொல் வந்து பகைமை, கேண்மை பகைமை. சொல்லுக எதிர்ச்சொல் வந்து சொல்லற்க, சொல்லுக சொல்லற்க. சிக்கனம் எதிர்ச்சொல் வந்து தாராளம், சிக்கனம் தாராளம். சிற்றிலக்கியம் எதிர்ச்சொல் வந்து பேரிலக்கியம், சிற்றிலக்கியம் பேரிலக்கியம். சுதேசி எதிர்ச்சொல் வந்து விதேசி, சுதேசி விதேசி. செலவு எதிர்ச்சொல் வந்து வரவு, செலவு வரவு. தலை எதிர்ச்சொல் வந்து கடை, தலை கடை. தன்மை எதிர்ச்சொல் வந்து வெம்மை, தன்மை வெம்மை. தாழ்வாக எதிர்ச்சொல் வந்து உயர்வாக, தாழ்வாக உயர்வாக. துணிந்த எதிர்ச்சொல் வந்து இணைந்த, துணிந்த இணைந்த. நட்பு எதிர்ச்சொல் வந்து பகை, நட்பு பகை. நொய்மை எதிர்ச்சொல் வந்து திட்பம், நொய்மை திட்பம். நாடு எதிர்ச்சொல் வந்து காடு, நாடு காடு. நினைத்து எதிர்ச்சொல் வந்து மறத்து, நினைந்து எதிர்ச்சொல் வந்து மறந்து, நினைந்து எதிர்ச்சொல் வந்து மறத்து. அடுத்து நெட்டை எதிர்ச்சொல் வந்து குட்டை, நெட்டை குட்டை. பகட்டு எதிர்ச்சொல் வந்து குழப்பம், பகட்டு குழப்பம். அடுத்து பழம் எதிர்ச்சொல் வந்து காய், பழம் காய். அன்புடையார் எதிர்ச்சொல் வந்து அன்பிலார், அன்புடையார் அன்பிலார். அரிய எதிர்ச்சொல் வந்து எளிய, அரிய எளிய. அடைப்பு எதிர்ச்சொல் வந்து திறப்பு, அடைப்பு திறப்பு. அடக்கம் எதிர்ச்சொல் வந்து அடங்காமை, அடக்கம் அடங்காமை. அழிவு எதிர்ச்சொல் வந்து ஆக்கம், அழிவு ஆக்கம். அசல் எதிர்ச்சொல் வந்து நகல், அசல் நகல். அவள் எதிர்ச்சொல் வந்து மிசை, அவள் மிசை. அருமை எதிர்ச்சொல் வந்து எளிமை, அருமை எளிமை. அறிஞர் எதிர்ச்சொல் வந்து மூடர், அறிஞர் மூடர். ஆகுல் எதிர்ச்சொல் வந்து போகுல், ஆகுல் போகுல். ஆக்கம் எதிர்ச்சொல் வந்து அழிவு கேடு, ஆக்கம் அழிவு கேடு. ஆடம்பரம் எதிர்ச்சொல் வந்து சிக்கனம், ஆடம்பரம் சிக்கனம். ஆங்கு எதிர்ச்சொல் வந்து ஈங்கு, ஆங்கு எதிர்ச்சொல் வந்து ஈங்கு. ஆண்டு எதிர்ச்சொல் வந்து ஈண்டு, ஆண்டு ஈண்டு. இயற்கை எதிர்ச்சொல் வந்து செயற்கை, இயற்கை செயற்கை. இனிப்பு எதிர்ச்சொல் வந்து கசப்பு, இனிப்பு கசப்பு. இசை எதிர்ச்சொல் வந்து வசை, இசை வசை. இணை எதிர்ச்சொல் வந்து தனி, இணை தனி. இம்பர் எதிர்ச்சொல் வந்து உம்பர், இம்பர் உம்பர். இறப்பார் எதிர்ச்சொல் வந்து ஈவார், இறப்பார் ஈவார். இருள் எதிர்ச்சொல் வந்து ஒளி, இருள் ஒளி.
இரத்தல் எதிர்ச்சொல் வந்து பிறத்தல், இரத்தல் பிறத்தல். இணக்கம் எதிர்ச்சொல் வந்து பிணக்கம், இணக்கம் பிணக்கம். உவத்தல் எதிர்ச்சொல் வந்து காய்தல், உவத்தல் எதிர்ச்சொல் வந்து காய்தல். அடுத்து உறக்கம் எதிர்ச்சொல் வந்து விழிப்பு, உறக்கம் விழிப்பு. உண்மை எதிர்ச்சொல் பொய்மை, உண்மை பொய்மை. எந்தை எதிர்ச்சொல் வந்து நுந்தை, எந்தை நுந்தை. ஏற்றம் எதிர்ச்சொல் என்னென்னா இரக்கம், ஏற்றம் இரக்கம். ஒற்றுமை எதிர்ச்சொல் வந்து வேற்றுமை, ஒற்றுமை வேற்றுமை. ஓங்கும் எதிர்ச்சொல் வந்து தாழும், ஓங்கும் தாழும். கடினம் எதிர்ச்சொல் வந்து எளிது, கடினம் எளிது. கட்டு எதிர்ச்சொல் வந்து அவிழ், கட்டு அவிழ். களிப்பு எதிர்ச்சொல் வந்து துன்பம், களிப்பு துன்பம். கொடுமை எதிர்ச்சொல் வந்து செம்மை, கொடுமை செம்மை. கொள் எதிர்ச்சொல் வந்து கொடு, கொள் எதிர்ச்சொல் வந்து கொடு. குறுகிய எதிர்ச்சொல் வந்து அகன்ற, குறுகிய அகன்ற. கேளிர் எதிர்ச்சொல் வந்து பகைவர், கேளிர் பகைவர். சொந்தம் எதிர்ச்சொல் வந்து அந்நியம், சொந்தம் அந்நியம். சோம்பல் எதிர்ச்சொல் வந்து சுறுசுறுப்பு, சோம்பல் சுறுசுறுப்பு. சிற்றாறு எதிர்ச்சொல் வந்து பேராறு, சிற்றாறு பேராறு. சிறுமை எதிர்ச்சொல் வந்து பெருமை, சிறுமை பெருமை. சுறுசுறுப்பு எதிர்ச்சொல் வந்து மடி, சுறுசுறுப்பு மடி. தனிமை எதிர்ச்சொல் வந்து குழு, தனிமை குழு. தளிர் எதிர்ச்சொல் வந்து சருகு, தளிர் சருகு. தொடக்கம் எதிர்ச்சொல் வந்து முடிவு, தொடக்கம் முடிவு. திண்மை எதிர்ச்சொல் வந்து மென்மை, திண்மை மென்மை. நன்று எதிர்ச்சொல் வந்து தீது, நன்று தீது. நண்பர் எதிர்ச்சொல் வந்து பகைவர், நண்பர் பகைவர். நோதல் எதிர்ச்சொல் தணிதல், நோதல் தணிதல். நாளங்காடி எதிர்ச்சொல் வந்து அல்லங்காடி, நாளங்காடி எதிர்ச்சொல் வந்து அல்லங்காடி. அடுத்து நிறைவு எதிர்ச்சொல் வந்து குறைவு, நிறைவு குறைவு. பன்மை எதிர்ச்சொல் வந்து ஒருமை, பன்மை ஒருமை. அடுத்து பகல் எதிர்ச்சொல் வந்து இரவு, பகல் இரவு. பரவி எதிர்ச்சொல் வந்து சுருங்கி, பரவி சுருங்கி. பற்றியது எதிர்ச்சொல் வந்து விலகியது, பற்றியது விலகியது. பொன்மொழி எதிர்ச்சொல் வந்து புன்மொழி, பொன்மொழி எதிர்ச்சொல் வந்து புன்மொழி. போற்று எதிர்ச்சொல் வந்து தூற்று, போற்று தூற்று. பிடித்தல் எதிர்ச்சொல் வந்து விடுதல், பிடித்தல் எதிர்ச்சொல் வந்து விடுதல். புகழ்ச்சி எதிர்ச்சொல் வந்து இகழ்ச்சி, புகழ்ச்சி இகழ்ச்சி. பூரிப்பு எதிர்ச்சொல் வந்து வாட்டம், பூரிப்பு வாட்டம். பெருகி எதிர்ச்சொல் வந்து அருகி, பெருகி அருகி. பேதை எதிர்ச்சொல் வந்து மேதை, பேதை மேதை. மலர்தல் எதிர்ச்சொல் வந்து குவிதல், மலர்தல் குவிதல்.
முன்னேற்றம் எதிர்ச்சொல் வந்து பின்னேற்றம், முன்னேற்றம் பின்னேற்றம். முதுகலை எதிர்ச்சொல் வந்து இளங்கலை, முதுகலை இளங்கலை. மெலிந்து எதிர்ச்சொல் வந்து பருத்து, மெலிந்து பருத்து. மேநாடு எதிர்ச்சொல் வந்து கீழை நாடு, மேநாடு கீழை நாடு. வன்மை எதிர்ச்சொல் வந்து மென்மை, வன்மை மென்மை. வளர்ந்தது எதிர்ச்சொல் வந்து தளர்ந்தது, வளர்ந்தது தளர்ந்தது. வறியர் எதிர்ச்சொல் வந்து செல்வர், வறியர் செல்வர். வாடிய எதிர்ச்சொல் வந்து தளர்ந்த, வாடிய தளர்ந்த. விளைந்தார் எதிர்ச்சொல் வந்து வெறுத்தார், விளைந்தார் வெறுத்தார். வென்று எதிர்ச்சொல் வந்து தோற்று, வென்று தோற்று. வேண்டும் எதிர்ச்சொல் வந்து வேண்டாமை, வேண்டும் வேண்டாமை. பொய் எதிர்ச்சொல் வந்து மெய், பொய் மெய். பொங்கும் எதிர்ச்சொல் வந்து தாழும், பொங்கும் தாழும். பிரித்து எதிர்ச்சொல் வந்து சேர்த்து, பிரித்து சேர்த்து. பிறர் எதிர்ச்சொல் வந்து தமர், பிறர் தமர். புதுமை எதிர்ச்சொல் வந்து பழமை, புதுமை பழமை. பெருகுதல் எதிர்ச்சொல் வந்து சுருங்குதல், பெருகுதல் சுருங்குதல். பெற்றார் எதிர்ச்சொல் வந்து இழந்தார், பெற்றார் இழந்தார். மருள் எதிர்ச்சொல் வந்து தெருள், மருள் தெருள். மலரும் எதிர்ச்சொல் வந்து கூம்பும், மலரும் கூம்பும். முறிவு எதிர்ச்சொல் வந்து விருப்பம், முறிவு விருப்பம். மென்மை எதிர்ச்சொல் வன்மை, மென்மை வன்மை. மேன்மை எதிர்ச்சொல் வந்து கீழ்மை, மேன்மை கீழ்மை. மேதை எதிர்ச்சொல் வந்து பேதை, மேதை பேதை. வளைதல் எதிர்ச்சொல் வந்து நிமிர்தல், வளைதல் நிமிர்தல். வளர்தல் எதிர்ச்சொல் வந்து தேய்தல், வளர்தல் தேய்தல். வடம் எதிர்ச்சொல் இடம், வடம் இடம். வாழ்க எதிர்ச்சொல் வந்து வீழ்க, வாழ்க வீழ்க. விழுந்த எதிர்ச்சொல் வந்து எழுந்த. வெந்நீர் எதிர்ச்சொல் வந்து தண்ணீர், வெந்நீர் தண்ணீர். வைதல் எதிர்ச்சொல் வந்து வாழ்தல், வைதல் வாழ்தல். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் உள்ள எதிர்ச்சொல் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். எல்லாமே நீங்கள் ஏற்கனவே ஆல்ரெடி எல்லாம் படிச்சிருப்பீங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு குரூப் 4 வருது. இதை ரீட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு கூடுதலாக ஒரு 2 மார்க்கு இல்லை 3 மார்க் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு தொடர்ச்சியாக பிரித்தெழுது இல்லைன்னா சேர்த்தெழுதுகள் வந்து இதே மாதிரி மொத்தமாக அப்லோட் பண்ணி விட்றேன். வீடியோ முழுமையாக பார்த்தவங்க வந்து லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ முழுமையாக ரீட் பண்ணி வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமில் நீங்கள் வந்து வெற்றி பெற நான் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். நாளை சந்திப்போம்.